அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய வாழ்க்கை துணையை எப்படி தேர்வு செய்கிறாங்க, அவங்க வாழ்க்கை துணைக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களுடைய காதலை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை துணையை எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி, அப்போது கும்பராசியை சேர்ந்த ஆண்கள் ஒரு காதல் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது, கும்பம் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு பதினோராவது இடம். பதினொன்று அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சிற்றின்பம், பேரின்பம், ஆதாயம், லாபம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது, ஒரு உறவெல்லாம் குறிக்கக்கூடியது தான் பதினொன்று. பதினொன்று அப்படிங்கிறதே ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிற ஒரு இடம், ஒரு ஸ்தானம். அதுவுமே சனியினுடைய வீடு, கும்ப வீடு, காற்று வீடு, சிரமான ஒரு ராசி, உபயம் அப்படின்ற மாதிரி சிரராசி. கும்பம் வந்து பெரும்பாலுமே யாரையும் நம்பி இருக்கிறதில்ல. அது வாழ்க்கை துணையாக இருந்தாலுமே சரி, இல்லை காதல் பண்ணும்பொழுதாக இருந்தாலுமே சரி, யாரையும் நம்பி இருக்கிறதில்ல கும்பத்தின் குணம். அப்போது கும்பராசியில் பிறந்த ஆண்கள் ஒரு வாழ்க்கை துணையை எப்படி அவங்க தேர்வு செய்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னும் பொழுது, இப்போ ஒரு டீனேஜ் முடிஞ்சு அவங்களுடைய திருமண வாழ்க்கை வரைக்கும் எப்படி இருக்காங்க அப்படின்னா, முதல்ல கும்பத்தினுடைய கொள்கை என்ன அப்படின்னா, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு ஆளாக ஃபஸ்ட்டு வந்து நம்மளை கேள்வியே கேட்கக்கூடாது, நோ கொஸ்டின், கேள்வியே கேட்கக்கூடாது. ரெண்டாவது வந்து கும்பம் வந்து ஃபிசிக்கல் அட்ராக்ஷனை ஈஸியாக கவரக்கூடியது, ரொம்பவே பிடிக்கும். சில பேருக்கு வந்து எமோஷ்னல், சில பேருக்கு அறிவு, சில பேருக்கு வந்து ஹைட் அண்ட் வெயிட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ரெண்டாவதாக வந்து கும்பராசிக்கு இதெல்லாம் வந்து பெரும்பான்மைகள், எல்லாருக்குமே அப்படி தான் சொல்ல முடியாது, அவங்களுடைய லக்னம் ஜாதகம் எல்லாமே மாறி இருக்கும். முதல் விஷயம் வந்து பார்த்தோன்னே அழகாக இருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த கும்பத்தை சேர்ந்தவங்க நம்மளை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. கும்பம் வந்து போக்குவரத்து பயணங்களை ரொம்பவே விரும்பக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பயணம் செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு நட்பு, ஒரு காதல் ஏற்படும் பயணங்களின் பொழுது. ஏன்னா பயணங்கள் முடியதில்லை அப்படின்ற மாதிரி பயணத்தின் போது தான் நிறைய வந்து நிறைய பார்க்குறாங்க, டெய்லியும் பேசுகிறாங்க, டெய்லி ஒரு காஃபி சாப்பிட்றாங்க, டெய்லி மீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஆக்டிவிட்டின்னு சொல்கிற மாதிரி தினமும் சந்திக்கிறாங்க இல்லையா, அவங்களால வரக்கூடிய ஈர்ப்பு தான் இவங்களுக்கு காதலாக மாறும். இது இன்னொரு விஷயம். அதுக்கடுத்து கும்பம் வந்து கொஞ்சம் அறிவு, எமோஷ்னலை விட அறிவு கொஞ்சம் மேட்ச் ஆகணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அவங்களுக்கு தோணுதா தோணலையா, நம்ம நினைக்கிறது அவங்களுக்கும் அதே சிந்தனை வருதா. அப்போது அழகாகவும் இருக்கணும், சிந்தனையும் மேட்ச் ஆகணும். கும்பம் வந்து எப்பயுமே வந்து கால்குலேட் பண்ணுறதுல ரொம்பவே கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க, நல்லாவே கணக்கு பண்ணுவாங்க. இது எப்படி இருக்கும், இது எவ்வளோ இருக்கும், இது வாங்கினா எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு நல்லாவே கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு விஷயம்னா இதை நம்ம இப்படி எடுத்துன்னு போனால் அது எங்கே போய் முடியும் அப்படின்ற அளவுக்கு இவங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த கால்குலேஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை துணையை அவங்க ஏற்றுப்பாங்க. சனியினுடைய ராசி, இதில் மூன்று நட்சத்திரம் இருக்குது, பூரட்டாதி இருக்குது, சதயம் இருக்குது.
அவிட்டம் இருக்குது. எந்த நட்சத்திரமாக இருந்தாலுமே பெருசாக இந்த குணங்கள் எதுவுமே மாறுறதில்ல. இப்போது இந்த கால்குலேஷனில் ஒரு வாழ்க்கை துணையை இவங்க செலக்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட காதலை தெரிவிச்சுட்டு அவங்க அவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் பொழுது அது வந்து கடகராசியாக இருக்கக்கூடாது. கடகராசியாக இருந்தால் கும்பத்துக்கு ரொம்ப மோதல் வரும். சிம்மமாக இருந்தாலுமே சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சூரியனும் சரி சனியும் ராசியில் பெருசாக பொருந்ததில்லை. தொழிலுக்கு நல்லாயிருக்கும், வாழ்க்கை துணைக்கு சரியாக இருக்காது. இப்போது கும்பம் அப்படிங்கிற ராசியை சேர்ந்த ஒரு ஆண் ஒரு பெண்ணை அணுகுமுறை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னா, கும்பம் வந்து கொஞ்சம் தைரியமாக வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கினே இருப்பாங்க வாழ்க்கையில். அப்போனா அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட லவ், ரொமான்ஸ் எல்லாமே வந்து புதுசு புதுசாக எதிர்பார்க்குறது, ஒரு வாழ்க்கை துணையை விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. துணிச்சலோடுமே செய்வாங்க. அது அதுவும் இல்லாமல் வாழ்க்கை துணைக்கு பிடிச்ச மாதிரி இவங்க நடந்துப்பாங்க. இதுவுமே அட்வான்டேஜ் தான். ஒருவேளை திருமணம் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் குடும்பம், கணவன் மனைவி ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க உறவுகள்லாம் எப்படி போகும்? அதே தான் கும்பம் வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அவங்க வாழ்க்கை வந்து இப்போ காற்று வேகமாகவும் வீசும், தென்றல் போலேயும் இருக்கும், புயல் மாதிரியும் இருக்கும். வேகம் அதிகமாக இருக்கும். சில சமயத்தில் வெயில் காலத்தில் ரொம்ப வெப்ப காற்றாக இருக்கும். குளிர் டைம்னா குளிர்ந்த அந்த காற்று மாதிரி அடிக்கும். அப்போது காற்றின் தன்மையான ராசி தான் கும்பராசி. அதை மாதிரி அவங்களுடைய மன இயல்புகளும் மாறிக்கிட்டே இருக்கும், அவங்களுடைய சூழல்களும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவங்கள கவனிச்சிக்கணும். ரொம்ப பெட்டராக வந்து லைஃப்பை எடுத்துகிட்டு போகணும். புதுசு புதுசாக அவங்கள புதுசு புதுசாக நேசிக்கும் பொழுது இவங்களும் அவங்கள வந்து ரொம்ப பாசமாக பார்த்துப்பாங்க. வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்க. ஆனால் அது வந்து போரிங்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து கும்பம் சரியாக ஒத்து போகிறதில்ல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். நம்ம வந்து புதுசாக பிஸ் பிஸ்னஸ் பண்ண போகிறோம், ஒரு டூர் போக போகிறோம், நிறைய சம்பாதிக்க போகிறோம், நான் வந்து ஒன்று ஏதாவது ஒன்று புதுசாக இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது கும்பராசி வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட எதிர்பார்க்குறதே இதுதான். அதே மாதிரி கும்பம் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே ஈஸியாக வந்து காம்ப்ரமைசன் ஆகிறதே கிடையாது. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உடல் வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் சோகமாகவோ வீக்காகவோ இருக்கக்கூடாது. இதுவுமே வந்து ரொம்ப நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய பார்ட்னர் வந்து எந்த விஷயத்துலையுமே ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடாது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், நான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், அதை மாதிரிலாம் நினைப்பாங்க. கும்பராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை சார்ந்து இருக்கிறது கிடையாது. ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை வாழ்க்கை துணைவர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தாலுமே இவங்க கூட சரி செட் ஆக மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து சுதந்திரமாக யோசிக்கக்கூடிய ஒரு ராசியை சேர்ந்தவங்க. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கையோட லைஃப் பிளானு, அவங்களுடைய ஃப்யூச்சர், அவங்களுடைய எய்மு, அவங்களுடைய பண விஷயம், அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணிக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் நான் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்க பார்ட்னர் தான் இவங்களுக்கு வந்து மேட்ச் ஆவாங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு சார்ந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னா அங்கே தான் பிரச்சனை வரும். இல்லை கொஞ்சம் அறிவாளியாக ஒரு பார்ட்னர் இருக்காங்க கிடச்சிட்டாங்க அப்படின்னா அப்போது பிரச்சனையே வராது. ஸோ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய காதல், அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய புரிதல் எல்லாமே வந்து ஆண்களை மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். பொதுவான கருத்து தான் இது. பெண்களுக்கு வந்து சில வித்தியாசங்கள் இருக்கும். பெரும்பாலான கருத்துக்கள் பொருந்தும், சில விஷயங்கள் வந்து இருக்காது. பொதுவாகவே வந்து கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் லாப கணக்கு போடக்கூடிய ஒரு ராசி. எப்பயுமே ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ராசி தான் கும்பராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட எந்த ஒரு விஷயத்திலையுமே விட்டு கொடுத்து போகவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கும்? முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணையை புரிஞ்சுக்க பாருங்கள். அவங்களும் இவங்களுக்காக வந்து இவங்க இப்படி தான் அப்படின்ட்டு நினச்சிடக்கூடாது. ஸோ நீங்களும் கொஞ்சம் சுதந்திரமாக இருந்தாலுமே அவங்களுக்கானதை நீங்கள் கரெக்டாக செய்யும் பொழுது உங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே போகும். உங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தைகள் மீது ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருப்பீங்க. எல்லாமே இருந்தாலுமே கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மீதும் குழந்தைகள் மீதும் ரொம்பவே பாசமாக அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்து அரவணைச்சி போனீங்க அப்படின்னா வாழ்க்கையே உங்களுக்கு சிறப்பாக மாறிடும். இந்த பதிவும் கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கும்பராசி ஆண்களை திருமணம் பண்ணக்கூடிய பெண்கள் எந்த ராசியாக இருந்தாலுமே அவங்களுக்குமே இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.